udhayanidhi அவருக்கு அப்படி ஒரு அலர்ட் கொடுத்திருக்காரு அன்பில் மகேஷ் அவரும். அந்த லூசு வந்துரும் சொன்னா கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். நம்ம தமிழகத்துல இந்த மும்மொழி கொள்கையை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு ஏழை குழந்தைகள் எதிர்காலத்துல வேலை வாய்ப்பை அப்பதான் பெற முடியும்னு திமுக அரசு வந்து இதுல அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அண்ணாமலை அவரு ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தார். இதுக்கெல்லாம் பதிலடி கொடுத்திருக்காங்க நிறைய பேர். அதுல அன்பில் மகேஷ் அவங்களும் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கு. அமைச்சர் சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய அரசோட மும்மொழி கொள்கையில எங்களோட கருத்துக்களை நாங்க எடுத்து சொல்றோம், அதுக்கு ஆணித்தரமா பதில் கொடுக்கணும். சில நேரங்கள்ல நீங்க அநாகரிகமான முறையில அதுக்கான பதில் அளிக்கும் நிலையில அண்ணாமலை இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது நாம ஒண்ணும் பயப்பட தேவையில்லை, நாம கோவப்படவும் தேவையில்லை, நாம சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறது அர்த்தம். என்னடா இவன் எது சொன்னாலும் கவுண்ட் கொடுக்கறான், அவ சொல்ற கவுண்ட் கரெக்டா இருக்குது, நான் கொடுக்கிற கவுண்ட் சரியா இல்லையே, நம்மளோட தலைவர்கள் எல்லாம் நம்ம கொட்டோ கொட்டோ அப்படின்னு கொட்டுறாங்களே அப்படிங்கிற பயத்துல நாம என்ன பேசுறோம் அப்படின்னு தெரியாமையே பேசுறாரு அண்ணாமலை அவரும். நம்ம துணை முதலமைச்சர் என்று பேசும்போது ரொம்ப நல்லா பேசினாரு. ஏதோ அறிவாலயத்திற்கு வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க, நீங்க வேணா வந்து பாருங்க, முதல்ல அண்ணா சாலைக்கு வந்து பாருன்னு சொன்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படியும் அந்த லூசு அண்ணா சாலைக்கு வந்து ஒரு போஸ்டர் அடிச்சு போட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிரும். அப்படி வந்தாலும் நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க, பரவாயில்லப்பா தம்பி, நாங்க சொல்றதெல்லாம் கேக்குற நீ அந்த பணத்தை மட்டும் வாங்கிட்டு வா தம்பி அப்படின்னு சொல்லுங்க, அது போதும். ஏன்னா அவங்கனால அண்ணா சாலைக்கு வந்து போஸ்டர் மட்டும் தான் எடுத்து போட முடியும், பணத்தை எல்லாம் வாங்கி தர மாட்டாங்க. ஏன்னா அவங்க நம்மளை வஞ்சிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் தனித்து வந்து மோதுவேன் போராடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க தனித்து போராடல, நீ தனித்து விடப்பட்டதனால் இன்று மோதுகிறாய் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. அதே போலதான் எத்தனை முறை வந்து உன்னை ஓட விட விரட்டி அடிச்சிருக்கோம், நாங்க அப்படி என்ன கேட்டோம், நமக்கான பணத்தை தானே கேட்டோம், கட்சிக்காகவா கேட்டுட்டு இருக்கோம், நாங்க அறிவாலயம் போன்ற புதிய அலுவலகம் கட்டவா கேக்குறோம், நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகளோட எதிர்காலம் இருபதாயிரத்தி நூத்தம்பது கோடி ரூபாயில இருக்கு, சம்பந்தமே இல்லாம மத்திய அரசோட திட்டத்துல கையெழுத்து போட்டாதான் நாங்க பணம் தருவோம்னு சொல்றீங்க, தரமான கல்வியை தரணும், அதுக்காக தான் நாங்க சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. இந்த விஷயங்கள் இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.